Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, காவேரி கங்கா ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் கங்கா காவேரி கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நான் மட்டும் குமரன் மாமாவை கட்டிப்புனா நினச்சிட்டு இருந்தேன், எனக்கு அமையலையா, நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோம். ஆனால் உங்களை பார்த்தா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன் அப்படின்னா, நீங்கள் ரெண்டு பேரும் கடமைக்கு என்ன தான் கல்யாணம் பண்ணிட்டீங்க. அதாவது விஜய் காவேரி இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து மேரேஜ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் லவ் மேரேஜ் மாதிரி சூப்பராக நீங்கள் அமைச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை நினச்சி பெருமைப்படுற மாதிரி வந்து கங்கா பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க காவேரியும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கும் வந்து விஜயை பிடிச்சிருக்கு, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணால் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறத நினச்சி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. சரி சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கங்கா காவேரி கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்லோவாக சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு இவங்களே வந்து ஊட்டி விடுறாங்க. அதாவது கங்கா காவேரிக்கு ஊட்டி விடுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட பாண்டிங் செம சூப்பராக இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். காவேரியும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank.